Dhurandharன்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்ததுக்கே இப்படி கதறீங்களே, இனி என்னெல்லாம் கதற போறீங்களோ? இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் dhurandhar படத்தை பார்த்துட்டு பாதி பேர் வைத்தறிச்சல்ல வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அப்படி என்ன இந்த படத்துல இருக்கு அப்படின்றதாங்க வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, இந்த படத்துல வந்து கந்தகர் ஏர்போர்ட்ல ஏர் இந்தியா ஹைஜாக் நடக்கும் பாத்தீங்களா, அந்த ஒரு இன்சிடென்ட்ல இருந்து தாங்க இந்த படம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்லிமெண்ட் அட்டாக் பண்ணது, இது மாதிரி இன்சிடென்ட்ஸ் எல்லாத்தையுமே இந்த படத்துல வந்து காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்தியா வந்து ஆப்ரேஷன் துரந்தருக்கு அண்டர்ல நம்ம இந்தியன் ஸ்பைஸ் நிறைய பேரை வந்து பாகிஸ்தானுக்கு வந்து அனுப்புறாங்க. பாகிஸ்தான்ல உள்ள லோக்கல் கேங்ஸ் என்னெல்லாம் வந்து பிளான் பண்றாங்க, அவங்களோட பிளான் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காண்டி நம்ம இந்தியன் ஸ்பைஸ் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து போறாங்க. அதனால முழுக்க முழுக்க இந்த படம் வந்து பாகிஸ்தான்ல நடக்கிற மாதிரி தாங்க வந்து காமிக்கிறாங்க. பாகிஸ்தான்ல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்குது, அங்க உள்ள லோக்கல் கேங்ஸ் வந்து எப்படி செயல்படுறாங்க, இந்தியாவுக்கு எதிராக என்னெல்லாம் பிளான் போடுறாங்க இப்படின்றத முழுக்க முழுக்க காட்டுறதுதான் இந்த ஒரு படமா வந்திருக்கு. இப்ப இந்த அளவுக்கு வந்து ஒரு சில பேர் கதறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த படத்துல வர்ற ஒரு சில வசனங்கள் தாங்க. இந்த படத்துல அஜித் தோவால் ரோல்ல நடிச்ச மாதவன் அவர்கள் ஒரு டைலாக் வந்து சொல்லியிருப்பாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இந்தியாவுக்கு மொத எதிரி இங்கதான் ஒரு சில பேர் இருக்காங்க, அடுத்துதான் இந்தியாவோட எதிரி பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு டைலாக் வந்து சொல்லியிருப்பாரு. இதை வந்து கேட்கும் போது இங்குள்ள ஒரு சில பேருக்கு வைத்தறிச்சலா இருக்குமா இல்லையா? ஏன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்தியால இருந்துகிட்டு இந்தியாவோட சோத்தை தின்னுட்டு இந்தியாவுக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த டைலாக்கை கேட்கும் போது குத்த தானங்க செய்யும். அதனாலதான் இப்படி மாத்தி மாத்தி கதறிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த படத்துல 26/11 அட்டாக்ல மீடியா ரிப்போர்ட்ஸை வச்சுட்டு எப்படி இந்தியா மேல தாக்குதல் நடத்துனாங்க அப்படின்றத புட்டு புட்டு வந்து வச்சிருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு சில பேருக்கு வயித்தெரிச்சலா இருக்கு, என்னப்பா இப்படி உண்மையை மாத்தி மாத்தி போட்டு உடைக்கிறாங்க, இதை எப்படிப்பா ஏத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கதறிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த dhurandhar படம் தேசப்பற்று உள்ளவங்க எல்லாருமே கண்டிப்பா பார்க்க வேண்டிய படங்க. இப்ப பார்ட் 1 வந்ததுக்கே இப்படி கதறிட்டு இருக்காங்க, பார்ட் 2ல தான் எல்லா விஷயமே இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இந்த படம் முடியும் போதே ரன்வீர் சிங் என்ன வந்து சொல்லி முடிப்பாரு அப்படின்னா, இனிமேல் புது இந்தியா வந்து இருக்க போது, நாங்க இனிமேல் உங்க வீட்டுக்குள்ளே வருவோம், உங்களை தாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிதான் வந்து முடிச்சிருக்காரு. அதனால இனி பார்ட் 2 வந்ததுக்கு அப்புறம் இன்னும் என்னெல்லாம் கதற போறாங்களோ தெரிலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்தை நீங்க ஆல்ரெடி பார்த்திருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்ற கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.